Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுதும்போது சென்டர், அந்த பர்டிகுலர் சென்டரோட டீட்டெயில் வந்து அவங்களுக்கு ஒரு சமீப காலத்துக்கு முன்னாடி அந்த நோட்டீஸ் வந்து அமைச்சிருப்பாங்க. இவங்களுக்கு எந்த சென்டர்ன்றது ப்ராப்பராக தெரியாமல் அந்த இடத்த ரீச் பண்ணக்கூடிய நேரம் வந்து அதிகமாக இருக்கும். இல்லை வேறு சில காரணங்கள், அதாவது அன்சர்டைன் சுச்சுவேஷனில் சில தாமதம் வந்து ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான நேரம் கடந்து அந்த எக்ஸாமினேஷன் சென்டர் போகும்போது உங்களை எக்ஸாம் சென்டரை ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்து அவங்களே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வரும்போது நிராகரிக்கப்படுவாங்க, எக்ஸாம் எழுதுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இதற்கு ஏதேனும் வந்து முடிவு இருக்கா, வழக்கு வந்து தொடர முடியுமா, அந்த எக்ஸாம் வந்து நாங்கள் திரும்பி எழுத முடியுமா, இல்லை அதே ஒரு கால அவகாசத்தில் இதுக்கு ஏதாவது பரிகாரம் வந்து கேட்க முடியுமா, அந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. மல்டிபிள் ரெக்வஸ்ட் வந்து வந்திருக்கு. எப்பவுமே நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். ஸோ இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் நடந்து கோர்ட் வந்து அதற்கு ரிலீஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டை ஷார்ட்டாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த வழக்குக்கு எப்படி அவங்க வழக்கு தொடர்ந்தாங்க, அதற்கு என்னெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க, ஸோ அந்த வழக்குக்கு வந்து டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் என்னன்றது அது ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து UPSC exam, Public Service Commission exam stage 2 எக்ஸாமுக்காக prepare பண்ணி அதற்கான அந்த எக்ஸாம் டேட்டும் வந்து சென்டரையும் வந்து இவங்க ரீச் பண்ணுறதுக்காக அந்த டேட்டு வந்து இருக்குது. இவங்க வந்து வீட்டில் இருந்து கிளம்பி அந்த சென்டர் ரீச் பண்ண போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அதிகமான ரெயின்ஃபால் இருந்திருக்கு. ஸோ அந்த சமயத்தில் அவங்களால வந்து அந்த குறிப்பிட்ட டைம், எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் 9 o'clock எக்ஸாம்னா அடிஷ்னலாக ஒரு 5 minutes வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் மேலே வரக்கூடிய நபர்களை வந்து நிராகரிக்கப்படுவாங்க, ஹாலில் வந்து என்டர் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த பெண்மணி வந்து கிட்டத்தட்ட அந்த டைம் ஃப்ரேமை தாண்டி உள்ளே போகிறாங்க. ஒரு 2 நிமிடம் மட்டும்தான் அதிகமான டிலே ஆயிருக்கு. பட் அந்த எக்ஸாமினேஷன் சென்டர் பர்சன் வந்து அலோவ் பண்ணலை. அவங்க மல்டிபிள் ரெக்வஸ்ட் வந்து அவங்கள வைக்கிறாங்க. பட் அவங்க நடந்த அந்த அன்சர்டைன் சர்க்கம்டென்ட்டை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, அந்த சுச்சுவேஷன் சரியில்லைன்றதை. ஏன்னா அதிகமான ரெயின்ஃபால், அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய பைக் ஸ்கூட்டர் வந்து அவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க, அது வந்து பஞ்சர் ஆயிருக்கு. இந்த மாதிரியான காரணங்களை சொல்கிறாங்க, அவங்க ஏற்க மறுக்கிறாங்க.
எக்ஸாம் வந்து அலோவ் பண்ணல. ஸோ அந்த எக்ஸாம் அந்த டைமில் இவங்க எழுத முடியலை. இதற்கு மன உளைச்சலான நபர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு civil case. According to the rules அவங்க ஃபாலோ பண்ணதுனால போலீஸால் எந்த ஆக்ஷன் எடுக்க முடியல. ஸோ இவங்க ரிட் பிட்டிஷன் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. நீங்கள் ரிட் பிட்டிஷனை ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான விசாரணை நடக்கும். அப்சர்வேஷன், கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்குறாங்க. அப்போது இவங்களுடைய கவுன்சில், அந்த பெண்மணியோட கவுன்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க எக்ஸாமினேஷன் சென்டருக்காக வரும்பொழுது அன்சர்டைன் சர்க்கம்ஸ்டன்ஸால் சுச்சுவேஷன் சரியில்லாத காரணம் எதனால் நேர்ந்தது பார்த்தீங்கன்னா, அதிகமான ரெயின்ஃபால், இவங்களால் பைக்கை வந்து ப்ராப்பராக ஓட்ட முடியல. அதே சமயத்தில் அவங்களுடைய பைக் ஸ்கூட்டரும் வந்து அந்த நேரத்தில் பஞ்சர் ஆயிருக்கு. அந்த பஞ்சர் போட்டதுக்கான எவிடன்ஸ் இவங்க வந்து ஜிபேயில் பே பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த நபருக்கு வந்து பணம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதற்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்குது. அன்றைக்கி ரெயின்ஃபால்ன்றது எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு காமனான எவிடன்ஸ். ஸோ இது ரெண்டுத்தையும் வந்து நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணுறாங்க. ஜட்ஜ் வந்து இதை விசாரிக்கிறாரு. இவங்க எக்ஸாமினேஷன் சென்டரில் எவ்வளோ நேரத்துக்கு டிலேயாக வந்திருக்காங்க அந்த ரெக்கார்டையும் எடுக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னென்னா, ஒரு மழை வந்து எதிர்பாராத நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த நேரத்தில் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ப்ளஸ் இவங்களுடைய பைக்கும் வந்து பஞ்சர் ஆகிருக்கு. வேறு எதுவுமே செய்ய முடியாத ஒரு நேரத்தில் இருந்ததுனால அவங்கள வந்து அந்த எக்ஸாம் திரும்பவும் நெக்ஸ்ட்டு லாஸ்ட் டேட் அதுக்குன்னு ஒரு எக்ஸாமினேஷனுக்கான ஒரு கால அவகாசம் இருக்குது. ஸோ அடுத்த அந்த அவகாசத்தில் இவங்க எழுதுறதுக்கான பர்மிஷன் வந்து கொடுத்து இந்த பிட்டிஷன் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம ஷார்ட்டாக பார்த்துருக்கோம். இதில் இன்னும் சில விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து நீங்கள் என்ன பார்க்கணும்னு சொன்னால், ஒரு எக்ஸாமினேஷன் சென்டரில் நீங்கள் தாமதமாக போய் எழுதலைன்னு சொன்னால் ரிலீஃப் கேட்டிருக்கீங்க. இப்போ ரிலீஃப் கிடைக்குமான்னு கேட்டால் ஆல்ரெடி இந்த பெண்மணிக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து கிடச்சிருக்கு. அதில் ரெண்டு விஷயம் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்று வந்து அதிகமான ரெயின்ஃபால் இருந்திருக்கு. செகண்ட் வந்து இவங்க ஸ்கூட்டர் பஞ்சர் ஆயிருக்கு, அதுக்கான எவிடன்ஸ் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. இப்போ இதில் அவங்க பிட்டிஷன் அலோவ் ஆன காரணம் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்கும் தெரிந்த ஒரு காமன் எவிடன்ஸ், மழை பெஞ்சிருக்கு. இன்னொன்று வந்து அவங்க கிட்ட இருந்த அந்த ப்ரூஃப். இந்த ப்ரூஃபை பேஸ் பண்ணி தான் இந்த ரிலீஃப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், ரிலீஃப் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா ரிலீஃப் கிடைக்கும், அதற்கான ப்ராப்பரான எவிடன்ஸ் இருந்தால். அதே மாதிரி கால தாமதமாக இவங்க வந்த நேரம் 2 நிமிஷம் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து பிட்டிஷன் தாக்கல் பண்ண முடியுமா? அடுத்த கேள்வி. ஒரு பாதிக்கப்பட்டிருக்கோம் ஒரு விஷயத்தில், அப்படி பாதிக்கப்பட்டிருக்கும் போது அதற்கு வந்து என்ன பரிகாரம் நீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்றது வந்து பர்சன் வந்து கேட்குறாங்க.
என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா அகைன் வந்து ரிட் பெட்டிஷன் தான். எப்போ நம்மளுடைய உரிமைகள், அடிப்படை தேவைகள் இதில் வந்து சரியான காரணம் இருந்து அதில் நீங்கள் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்படுறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு வயலேஷன் நடந்திருக்கு, அதில் நீங்கள் நிராகரிக்கப்படுறீங்க அப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்த ரிட் பிட்டிஷனை வந்து தாக்கல் செய்யலாம். இந்த ரிட் பிட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும். நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேட்டில் இருக்க ஹைகோர்ட்டில் வந்து நீங்கள் தாக்கல் செய்யலாம். நீங்கள் வந்து வேறு ஸ்டேட்டில் ஒரு சம்பவம் நடக்குது, நீங்கள் இன்னொரு ஒரு ஸ்டேட்டில் போய் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொன்னால் முடியாது. எப்பவுமே நம்ம ஒரு வழக்கை வந்து எய்தர் உங்களோட ஜூரிடிக்ஷன், இப்போ நீங்கள் வந்து நார்த்தில் போய் ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, உங்கள் வீடு வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, அப்போ தமிழ்நாடு ஹைகோர்ட்டில் நீங்கள் ஃபைல் பண்ணலாமான்னா ஃபைல் பண்ணலாம். ஆனால் நீங்கள் நார்த்தில் சம்பவம் நடந்த ஒரு இடத்துல ரைஸ் பண்ணலாம், அங்கே வந்து ரைஸ் பண்ண முடியும். ஆனால் ரெண்டுக்குமே சம்மதம் இல்லாத வேறு ஒரு ஸ்டேட்டில் நீங்கள் ரைஸ் பண்ணலாமா அப்படின்றத கேட்டிங்கன்னா அது வந்து பண்ண முடியாது. ஏன்னா ரிட் பெட்டிஷனில் கூட நிறைய பேர் வந்து ஜூரிடிக்ஷன், அன்னோன் ஜூரிடிக்ஷன், உங்களுக்கு சம்மதம் இல்லாத ஜூரிடிக்ஷனில் கேஸை ரைஸ் பண்ணலாமான்னு கேட்டிருக்கீங்க. அது வந்து பண்ண முடியாது. எய்தர் நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் இல்லை சம்பவம் நேர்ந்த இடம், இந்த ரெண்டு இடத்துல இருக்கிற ஹைகோர்ட்டில் இந்த வழக்கை வந்து பதிவு செய்யலாம். இந்த பெண்மணி வந்து அவங்க ஜூரிடிக்ஷன் கோர்ட்டில் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த இடம் வந்து நார்த்தில் வந்து நடக்குது. ஸோ அவங்க ஜூரிடிக்ஷனில் இந்த கேஸை ரைஸ் பண்ணுறாங்க. அந்த கேஸில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு திரும்பவும் எக்ஸாம் எழுதுகிற வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் இப்போ டெக்னிக்கலாக நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, that means legal petition எப்படி ரைஸ் பண்ணால், நீங்கள் இந்த வழக்கில் ரிட் பெட்டிஷன் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உங்களுக்கு வயலேட் ஆகுது, மற்றவங்களால் எழுத முடியுது, உங்களால் எழுத முடியல, அதுக்கான நியாயமான காரணம் இருக்குது அப்படின்னு இருந்து அதுக்கு எவிடன்ஸ் இருந்தால் நீங்களும் ரிட் பெட்டிஷன் வந்து தொடரலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.